தீரன் ஷார்ட்கட்ஸ்ல இருந்து தேவேந்திரன். நாம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, 10th old புக்ல இருக்கக்கூடிய வாழ்த்து, மாணிக்கவாசகர் இயற்றின வாழ்த்துன்றதுக்கான ஃபுல் ஷார்ட்கட்டை தான் இந்த வீடியோக்குள்ள நாம் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நூல்வெளி ஷார்ட்கட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இது நூலை இயற்றியவர் யாருன்னா மாணிக்கவாசகர். இந்த பேருக்குள்ள வந்து பார்த்தோன்னா ரெண்டு ஷார்ட்கட் ஒளிஞ்சிட்டு இருக்கு. என்ன ஷார்ட்கட்னா, மணி கேஷ் இருக்கு இல்லையா, அந்த மணி. அதுக்கு அடுத்தது வாசகம், வாசகம் பேசாத அப்படின்ற வாசகம் பேசுவாங்க இல்லையா, அந்த வாசகமும் மணியும். ஓகேவா? ஏன்னா இது ரெண்டு கீவேர்டை வச்சுதான் நான் இந்த ஃபுல் ஷார்ட்கட்டுமே, இந்த லெசன் ஃபுல்லாமே இது ரெண்டு வச்சுதான் நான் உங்களுக்கு முடிப்பேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இவர் வந்து பாத்தீங்கன்னா சைவ சமய குரவர் நால்வருள் ஒருவர் தான் மாணிக்க வாசகர்னு சொல்றாங்க. ஓகேவா? சைவ சமய குரவர் யார் யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். யார் யாரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், அதுக்கு அடுத்தது நாலாம் அவர் இந்த மாணிக்க வாசகர். ஓகேவா? இதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஷார்ட்கட் தனியா சொல்றேன். இது நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த நாலு பேர்ல இவர் ஒருத்தர் அப்படின்ட்டு மட்டும் நீங்க தெரிஞ்சுங்க. ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா திருவாத ஊரில் பிறந்தார். இந்த திருவாத ஊர் எங்க இருக்குன்னா மதுரைக்கு அருகில் உள்ளது. ஓகேவா? இவர் திருவாத ஊர்ல பிறக்கிறாரு. இது எங்க இருக்கு? மதுரைக்கு அருகில் உள்ளது. இதுக்கான ஷார்ட்கட்டை பார்க்கலாம். காலையில மணி வாங்கிட்டு போகும்போது வாசகம் பேசிட்டு நல்லா வாங்கிட்டு போனேன், இப்போ மது குடிச்சிட்டு வந்து எங்க அருகில வந்து வாதம் பண்றியடா அப்படின்றாங்க. இந்த வடிவேல் காமெடி ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க. அது வேற வாய், இது நார வாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காமெடி தான். மணி வாங்கிட்டு போகும்போது நல்லா வாசகம் பேசிட்டு வாங்கிட்டு போனேன், மது அடிச்சுட்டு வந்து இப்படி வாதம் பண்றியடா அப்படின்றது தான். அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. ஓகேவா? மணி அடிச்சுட்டா மாணிக்க வாசகர். ஓகேவா? மது அடிச்சுட்டுனா மதுரைக்கு அருகில், வாதம் பண்றியடா திருவாத ஊர். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, மாணிக்க வாசகர் வந்து பாத்தீங்கன்னா அரிமர்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். மாணிக்க வாசகர் யார்கிட்ட பணியாற்றினார் தலைமை அமைச்சராகனா அரிமர்தன பாண்டியன் கிட்ட தலைமை அமைச்சராக பணியாற்றினார். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, அறிவு மறதியானவன் கூட தலைமை அமைச்சரா ஆகலாம். அவங்க கிட்ட வந்து பார்த்தோன்னா என்ன இருக்கணும்? மணி இருக்கணும். மணி இருந்தா அறிவு மறதியானவங்க கூட தலைமை அமைச்சரா ஆகலாம். ஓகேவா? அறிவு மறதினா அரிமர்தன. ஓகேவா? அதை வந்து எப்படி மாத்திங்க? அறிவு மறதின்னு மாத்திங்க. ஓகேவா? அறிவு மறதியானவங்க கூட மணி இருந்தானா மாணிக்க வாசகர். ஓகேவா? மாணிக்க வாசகர் தலைமை அமைச்சராக ஆகலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்காக குதிரை வாங்க சென்ற போது திருப்பெருந்துறை இறைவன் திருவருளால் ஆட்கொள்ள பெற்றவர்.
இவர் என்ன பண்றாருன்னா பாண்டியனுக்காக குதிரை வாங்க போறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பெருந்துறை என்ற ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு காட்சி அளிக்கிறாரு. காட்சி அளிச்ச உடனே இவர் என்ன பண்றாருன்னா மெய்யுருக பாடி கசிந்து கண்ணீர் மல்க அழுது தொழுதார். அவர் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மெய்யுருகனா உடம்பு, அவருடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு மெய்னா உடல் தானே, உடல் உருக என்ன பண்றாரு, பாடி கசிந்து கண்ணீர் மல்க அழுகுறாரு. ஓகேவா? இதனால் மாணிக்கவாசகர் என்ன சொல்றாங்கன்னா அழுது அடியடிந்த அன்பர் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேவா? அழுது அடியடிந்த அன்பர் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுக்கு நான் ஷார்ட்கட்டை பார்க்கலாம். இறைவனை பார்த்து எனக்கு மணி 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 கொடுத்து பெரிய துரையா ஆக்கு அப்படின்ட்டு காலில் விழுந்து கண்ணீர் மல்க அழுகுறாரு. ஓகேவா? ஷார்ட்கட். ஓகேவா? இறைவனை பார்த்த உடனே எனக்கு மணி கொடுத்து பெரிய துரையாக்கு அப்படின்ட்டு காலில் விழுந்து கண்ணீர் மல்க அழுகுறாரு. ஓகேவா? அந்த ஷார்ட்கட்டை நீங்க அப்படியே லிங்க் பண்ணுங்க. இறைவனை பார்க்கறதுன்னா இறைவனை பார்க்கறாங்களா, மணி குடு அப்படின்னா மாணிக்க வாசகர். ஓகேவா? துரை ஆக்கிடுனா திருப்பெருந்துறையில தான் வந்து பார்த்தோன்னா இறைவன் காட்சி அளிக்கிறாரா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, காலில் விழுந்து கண்ணீர் மல்க அழுகுறாருன்னா இவர் வந்து அழுது அடியடிந்த அன்பர் இல்லையா, அதனால வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி ஷார்ட்கட். ஓகேவா? அழுகுறாரு காலில் விழுந்து இறைவனை பார்த்த உடனே எனக்கு மணி கொடு அப்படி, எனக்கு மணி கொடுத்து என்னை துரை மாரி ஆக்கு அப்படின்ட்டு காலில் விழுந்து கண்ணீர் மல்க அழுகுறாரு. அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவர் திருவாசகமும் திருக்கோவையாரும் இவர் தான் எழுதியிருக்காரு. ஓகே, திருவாசகம் நூலையும் திருக்கோவையாரும் இவர் தான் எழுதியிருக்காரு. இதுலயே வாசகம் வாசகம்னு வந்துச்சு, அப்போ திருவாசகம் ஈஸியா கண்டுபிடிச்சிருங்க இவர் தான் எழுதினாருன்னு. அதுக்கு அடுத்தது திருக்கோவையாருன்னு வந்துக்குதா, இது பாருங்க. கோவையாருக்கு திருக்கோவையாருக்கு என்ன ஷார்ட்கட்னா கோவம்னு வச்சுங்க. ஓகேவா? கோபம் வந்துச்சுன்னா என்ன வாசகம் பேசுறானே அவனுக்கே தெரியாது, தன்னிலே மறந்து பேசிடுவான். ஓகேவா? கோபம் வந்துடுச்சுன்னா என்ன வாசகம் பேசுறானே தெரியாது, தன்னிலே மறந்து அவன் பேசிடுவான். ஓகே. இவர் எழுப்பிய கோயில் தற்போது ஆவுடையார் கோயில் என வழங்கப்படும் திருப்பெருந்துறையில் உள்ளது. இது வந்து பார்த்தோன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல உள்ளது. இவர் எழுப்பின கோவில் வந்து பார்த்தோன்னா எங்க இருக்குதுன்னா தற்போதைய ஆவுடையார் கோயில்னு சொல்றாங்க. இது எங்க இருக்குன்னா திருப்பெருந்துறை புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. ஓகேவா? இதுக்கு நான் ஷார்ட்கட்டை பார்க்கலாம். மணி மணி மாணிக்க வாசகர். ஓகேவா? மணி உடையவர், மணி உடையவர் பெரிய துரை போல புது புது கோட்டையெல்லாம் கட்டலாம். அவ்வளவுதான். மணி உடையவர்னா மாணிக்க வாசகர். இவர் எங்க கோயில் கட்டினாரு? ஆவுடையார். அதனால வந்து பார்த்தோன்னா மணி உடையவர், மணி உடையவர் துரை போல புது புது கோட்டையெல்லாம் கட்டலாம். ஓகேவா? அதுக்கடுத்தது இவர் தம் காலம் வந்து பார்த்தோன்னா கிபி 9ஆம் நூற்றாண்டு. இவருடைய காலம் வந்து பார்த்தோன்னா கிபி 9ஆம் நூற்றாண்டு. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா நவகிரகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோயில் இருக்கும் பாத்தீங்களா, 9 சிலை, அதுதான். ஓகேவா? தெரியாதுன்னு தெரிஞ்சுங்க. நவகிரகம் வந்து கோயில்ல வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன இடத்துல 9 சிலை இருக்கும், அவ்வளவுதான். இந்த 9ன்னு வர்ற இடத்துலலாம் நான் அந்த சிலைய நவகிரகம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? நவகிரகத்தை டெய்லி, இதுக்கு ஷார்ட்கட் நவகிரகத்தை மாணிக்கவாசகர் லிங்க் பண்ணலாம் பாருங்க. நவகிரகத்தை டெய்லியும் சுத்தி வந்தா, வாசகம் பேசிட்டு சுத்திட்டு வந்தா என்ன கிடைக்கும்? மணி கிடைக்கும். ஓகேவா? நவகிரகத்தை டெய்லியும் வாசகம் பேசி சுத்தி வந்தா என்ன கிடைக்கும்? மணி கிடைக்கும். ஓகேவா? அப்போ மாணிக்க வாசகருடைய காலம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். 9ஆம் நூற்றாண்டு. என்ன சொன்ன? மணி எப்படி கிடைக்கும்? நவகிரகத்தை சுத்தி வந்தா கிடைக்கும். ஓகேவா? இதெல்லாம் சின்ன சின்ன லிங்க் வேர்டு, அதை வச்சு நீங்க ஈஸியா ஷார்ட்கட் போட்டணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த மாணிக்க வாசகர் இயற்றின நூல் எங்க இருக்குதுன்னா சைவ திருமுறைகள்ல 12 நூல், 8ஆம் திருமுறையில் திருவாசகமும் திருக்கோவையாரும் உள்ளன. இவர் இயற்றின திருவாசகமும் திருக்கோவையாரும் எதுல இருக்குன்னா சைவ திருமுறைகள் மொத்தம் 12. இது தனி நான் ஷார்ட்கட் சொல்லுவேன், யார் யாரு எந்த சைவ திருமுறைகள் யார் யார் ஏற்றுன்னு தனியாக ஷார்ட்கட் சொல்லுவேன். இதுல வந்து 8ஆம் திருமுறை மட்டும் மாணிக்கவாசகர் ஏற்றினாங்க, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதுக்கு மட்டும் நான் ஷார்ட்கட் சொல்றேன் பாருங்க. 8 போட்டாதான் வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸ் தருவாங்க. அது தெரியும் இல்ல, 8 போட்டு காமிச்சாதான் லைசன்ஸ் தருவாங்க. ஓகேவா? ஆனா 12 மாசமும் இப்போ 12 மாசமும், அதாவது வருஷத்துல இருக்கக்கூடிய 12 மாசமும் 8 போடவே தேவையில்ல. யாரு மணி வச்சுட்டு இருக்கோம், கேஷ் வந்து வச்சுட்டு இருக்காங்க இல்லையா அதிகமா கையில, அவங்க வந்து பாத்தீங்கன்னா வருஷம் 12 மாசத்துலயும் 8 வந்து போடவே தேவையில்ல. மணி வச்சுட்டு இருந்தா உனக்கு லைசன்ஸ் தந்துருவாங்க. அந்த மணி வச்சுட்டு இருந்தானா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? மணி வச்சுட்டு இருந்தா லைசன்ஸ் தருவாங்க. அப்ப 8ஆம் திருமுறை மணி வச்சுட்டு இருந்தானா மாணிக்க வாசகர், 8ஆம் திருமுறையை ஏற்றியவர் மாணிக்க வாசகர் அப்படின்ட்டு உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகேவா? அதுக்கடுத்தது பாருங்க, திருவாசகத்தில் 658 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. திருவாசகத்துல மொத்தம் 658 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இதுக்கான ஷார்ட்கட்டை பார்க்கலாம். இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா மொத்தம் 658. இதுக்கான ஷார்ட்கட் என்ன, ஆரஞ்ச 8 துண்டா அரி. ஓகே, ஆரஞ்சு அரியும் இல்லையா, ஆரஞ்சு அரியும் இல்லையா, 6 5 8 துண்டா அரி. ஓகே, 658. அப்போ ஆரஞ்ச 8 துண்டா அரி, அவ்வளவுதான் ஷார்ட்கட். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, திருவாசகம் வந்து பார்த்தோம்னா கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்யும் ஆதலால் திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கு உருகார் என்று தொடர்பு தொடர் வழங்கலாயிற்று. அதாவது திருவாசகத்தை படிச்சீங்கன்னா என்ன ஆகும்னா கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்யுமா. அதனால என்ன சொல்றாங்கன்னா திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கு உருகார் அப்படின்ட்டு தொடர் வந்து பார்த்தோன்னா உருவாச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா வாசகம் பேசியே கல் நெஞ்சக்காரர்களையும் என்ன பண்ண கசிந்து உருக செஞ்சுட்ட. வாசகம் பேசியே என்ன பண்ணிட்ட கல் நெஞ்சக்காரர்களையும் கசிந்துருக செஞ்சுட்ட. ஓகேவா, அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருவாசகத்தோடைய சிறப்பை உணர்ந்த ஜியு போப் என்ன பண்றாருன்னா அதனை வந்து பார்த்தோன்னா ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறாரு. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். ஓகேவா, இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா பாப்கார்ன் தியேட்டர்ல சாப்பிடுவோம் இல்லையா, பாப்கார்ன்னா ஜியு போப். ஓகேவா, பாப்கார்ன் சாப்பிடும் போது எந்த வாசகமும் பேசவே முடியாது. ஆனா ஒரு வாசகம் மட்டும் பேச, ஒரு மொழி மட்டும் பேசலாமா, எதுனா ஆங்கிலம். ஓகேவா, இதை வச்சு நீங்கள் அப்படியே லிங்க் பண்ணிக்கணும். ஓகேவா, பாப்கார்ன் சாப்பிடும் போது வாசகம் பேசக்கூடாது. வாசகம் பேசக்கூடாது திருவாசகம். ஓகேவா, ஆங்கிலம் மட்டும் பேச முடியாது, எந்த வாசகமும் பேச முடியாது. பாப்கார்ன் சாப்பிடும் போது எந்த வாசகமும் பேச முடியாது, ஆனா ஆங்கிலம் மட்டும் பேசலாம். அப்போ உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? ஜியு போப்புன்னு ஞாபகம் வரணும். திருவாசகம், வாசகம் பேச முடியாதுன்னா திருவாசகம் ஞாபகம் வரணும். இங்கிலீஷ் மட்டும்தான் பேசணும்னா இவர் இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்தார். ஓகேவா, அதை ஞாபகம் வரணும். ஓகேவா, அதுக்கடுத்தது திருவாசகத்தில் உள்ள திருச்சதகத்தின் முதற் பாடல் நம்மளுடைய பாடப்பகுதியாக அமைந்துள்ளதுன்னு சொல்றாங்க. திருவாசகத்துல திருச்சதகத்துல முதற் பாடல் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்த்து பகுதியா அமைஞ்சுள்ளதுன்னு சொல்றாங்க. இதுல வந்து பார்த்தோன்னா இந்த திருச்சதகம்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, அது என்னன்ட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க. திரு என்பது என்னன்னா நூலினுடைய சிறப்பை உணர்ந்து வந்த அடைமொழி. திருன்றது நூலோடைய சிறப்பை உணர்ந்து அதை வந்து சிறப்பிக்கிறதுக்காக வந்த ஒரு அடைமொழி தான் திரு. சதகம் வந்து இருக்கு இல்லையா, அது சதகம்னா என்னன்னா 100 பாடல்கள், சதம் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்ப அந்த 100 பாடல்களை கொண்ட நூலை குறிக்கிறது தான் சதகம். ஓகேவா, இந்த பாடல் வரிகளுக்கான ஷார்ட்கட்டை பாருங்க. பாடல் வரிகளுக்கும் அதே தான், மணின்றது ஷார்ட்கட்டு, அதுக்கு அடுத்தது வாசகம் பேசுறது. ஓகேவா, ரெண்டு கீவேர்டு வச்சுதான் இதே நான் லிங்க் பண்ணேன். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, மெய்தான் அரும்பி அப்படின்னு இருக்கா, இது மட்டும் கீவேர்டா ஞாபகம் வச்சுங்க. இது எப்படி மாத்திக்கிறீங்கன்னா மெய் மொழின்னு மாத்திங்க, மெய்க்கு பதிலா மொழின்னு மாத்திங்க. கல்யாணத்துல மொய் வைக்கிறாங்களே அதுன்ட்டு. அதுக்கடுத்து அரும்பிக்கு பதிலா விரும்பின்னு வச்சுங்க. ஓகேவா, மொழி வைப்பாங்க, விரும்பி என்ன வைப்பாங்க கல்யாணத்துல, மணியை வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க, மொய்யா விரும்பி வைப்பாங்க. ஓகேவா, அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. மொய்யை விரும்பி வைக்கிறாங்கன்னா என்ன வரணும், மணி. ஓ, அப்போ என்ன வரணும், மாணிக்க வாசகர். மொய்ய விரும்பி வைக்குவாங்க கல்யாணத்துல, என்னது மணியை வைப்பாங்க. ஓகேவா, அதுக்கு அடுத்தது ஒருத்தன் கையை வந்து பார்த்தோன்னா தலை மேல வச்சுட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா அவன்கிட்ட இருக்கிற மணி எல்லாம் யாரோ திருடிட்டு போயிட்டாங்களாம். ஓகேவா, கையை வந்து பார்த்தோன்னா தலை மேல வச்சுட்டு ஒருத்தன் கண்ணீர் விட்டுட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தோன்னா அவன் கிட்ட இருக்கிற மணி. அப்போ மாணிக்க வாசகர் ஞாபகம் வரணும். ஓகேவா, அவன் அந்த மணியெல்லாம் யாரோ திருடின்னு போயிட்டாங்களா, ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த லைன் பாருங்க, போற்றி ஜெய ஜெய போற்றி மட்டும் கீவேர்டா வச்சுங்க, ஓகேவா? உன்னை உலகமே, உன் கையில மணி இருந்தா உலகமே உன்னை வந்து பார்த்தோன்னா போற்றும், ஜெய ஜெய போற்றும், ஓகேவா? அதாவது உன்கிட்ட மணி இருந்தாலே உன்கிட்ட உன்னை சுத்தி எல்லாரும் வந்துருவாங்க, ஓகேவா? போற்றி போற்றின்னு உன்னை புகழ்ந்துகிட்டு எல்லாருமே வந்துருவாங்க மணி இருந்தா, ஓகேவா? அதுக்கு அடுத்தது சொல்லும் பொருளுக்கான ஷார்ட்கட்டை பாருங்க. மெயினா உடல், ஓகேவா? இது தெரியும் உங்களுக்கு. விதிர் விதித்துனா உடல் சிலிர்த்து. இதுக்கான ஷார்ட்கட் என்ன, உடல் சிலிர்க்கும் இல்லையா, அது வந்து பார்த்தோன்னா விதி, அதை வந்து மாத்த முடியாது, ஓகேவா? உடல் சிலிர்க்கிறது விதி, அதை வந்து பார்த்தோன்னா மாத்த முடியாது, ஓகேவா? விரைனா மனம், மனம் எப்படி வரும், விரைவா வந்துரும் மனம், ஓகேவா? நெகிழ அப்படின்னா தளர, ஓகேவா? அதுக்கு அடுத்தது ததும்பி அப்படின்னா பெருகி. இப்போ தும்பி, அதான் ஷார்ட்கட்டு. தும்பி வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணும், ஒண்ணு வரும், அப்புறம் பார்த்தோன்னா பெருகி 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 அதிகமா வந்துரும், ஓகேவா? கழல்னா ஆண்கள் காலில் அணியும் அணிகலன்கள். இங்கு ஆகுபெயரா வந்திருக்கு. இங்க வந்து பார்த்தோன்னா ஒரு ஆகுபெயரா வந்திருக்கு, இறைவனின் திருவடியை குறிக்கிறது, ஓகேவா? கழல்னா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா ஆண்களுடைய காலில் அணியும் அணிகலன் தான் சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தோன்னா இந்த பாடல் எப்படி வந்ததுன்னா ஆகுபெயரா வந்திருக்கு, இறைவனுடைய திருவடியை குறிக்குதுன்னு சொல்றாங்க, ஓகேவா? ஆண்களுடைய காலில் அணியும் அணிகலன் கழண்டு விழாது, ஓகேவா? அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. கழண்டு விழாது இல்ல கழண்டு விழும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கழண்டு விழாது இல்ல கழண்டு விழும் ஆண்கள் காலில் அணியும் அணிகலன், ஓகேவா? ஜெய ஜெயனா வெல்க வெல்க, ஜெய் ஜெய், ஜெயிச்சிரு ஜெயிச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்களா, வென்று வென்றுடு, வெல்க வெல்க, அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. இந்த இலக்கண குறிப்பெல்லாம் நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இலக்கண டாபிக் எடுக்கும் போதும் நான் சொல்லுவேன், ஓகேவா? புரிய வச்சுட்டு, ஓகேவா? அதுக்கு அடுத்தது இந்த பாடல் வரியை மட்டும் நல்லா கவனிங்க. ஜி போப் வந்து மாணிக்கவாசகர் சொல்லியிருப்பாங்க, இதை அப்படியே கொடுத்துட்டு கேட்பாங்க, ஓகேவா? உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை அப்படின்ட்டு மாணிக்க வாசகருடைய இது போற்றி சொன்னவர் யாருன்னா ஜி போப், ஓகேவா? ஏன்னா இவர் வந்து ஜி போப் ஏன் அந்த மாதிரி சொல்றாருன்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா திருவாசகத்தை படிச்சிருப்பாரு, திருவாசகத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாரு. இதுக்கு நம்ம ஷார்ட்கட்டும் பார்த்தோமா, என்ன பார்த்தோம், பாப்கார்ன் சாப்பிடும் போது வாசகம் பேசக்கூடாது, ஆனா ஒரே இது மட்டும் பேசலாம், மொழி மட்டும் பேசலாம். என்ன மொழி? ஆங்கிலம், ஓகேவா? அப்போ வாசகம்னா என்ன ஆகணும், திருவாசகம், ஓகேவா? திருவாசகம் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்காருன்னா என்ன பண்ணோம், ஆங்கில மொழி, ஓகேவா? இது நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கீங்கன்னா, இப்போ திருவாசகம் மாணிக்க வாசகர், அப்போ மாணிக்க வாசகரை போட்டினது யாரு, ஜி போப், ஓகேவா? இந்த மாணிக்க வாசகரை புகழ்ச்சியா சொன்னது யாருன்னா ஒரே ஒரு ஆள் தான், வெளிநாட்டு அறிஞரா இருப்பாரு, யாரு, ஜி போப், ஓகேவா? அதை வச்சு நீங்க ஈஸியா போட்டுடலாம், ஓகேவா? இந்த வீடியோ, இந்த ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.